இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், வடமாகாணத்தில் இதுவரை காலமும் யாரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும். ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முறையாக எண்ணெய் தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசன்துறையில். இதற்கு முதல் அனுராதபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. ஆனால் நாங்கள் முதல் முறையாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் அதற்கான எரிபொருள் எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம். ஆனால் அதற்கான மாற்றேற்பாடாகவும் புகையிரத நிலையத்திற்கு ஊடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் மேற்கொள்வது தீர்மானிக்கின்றோம். அந்த எண்ணெய் எண்ணெய் டாங்கிக்கு எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.